ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் இன்னைக்கு ஆடு மாடு ஒட்டகத்தை வந்து அறுக்கிறாங்க. ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் இந்த 800 கோடி மக்களை எடுத்தீங்கன்னா இன்னைக்கு 600 கோடி மக்கள், 700 கோடி மக்கள் வந்து என்வியாக இருக்கான், 100 கோடி மக்கள் வியாக இருக்கான். அந்த ரேஷியோவை எப்படி வேணாலும் வச்சுங்க, 80-20, 80% என்வி, 20% we, அல்லது 70-30, எப்படி வேணாலும் வச்சுங்க. ஆனால் என்வி அதிகமாக இருக்கான். அப்போ என்வி அதிகமாக இருக்கிறான்னா அதில் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்துவரும் இருக்கார்கள், யூதர்களும் இருப்பார்கள், எத்தனையோ மனித இந்துக்களும் இருப்பார்கள். அப்போ என்வி என்பது வந்து இது இறைவனே இந்த திருமுறை குரான் இந்த ஹஜ்ஜுடைய அத்தியாயத்தில் 22வது அத்தியாயத்தில் சொல்கிறான். எப்படி சொல்கிறான்னா, உனக்கு என் கையால் இந்த பிராணிகளை நான் உருவாக்கினேங்கிறான். முதல் ஜோடி இருக்கு பாருங்க, ஆண் பெண் ஜோடி, முதல் ஜோடியை கையால் படைச்ச மாதிரி இந்த ஜோடிகளை நான் தான் படைத்தேன். எதற்காக படைத்தேன்னா உனக்காக படைத்தேன்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அந்த இடம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இறைவன் சொல்றான், உனக்காக நான் படைத்தேங்கிறான். அப்போ உனக்காக இறைவன் படைத்தேன் அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் என்ன நினைக்கணும்? அப்போ இறைவன் எதை எதையெல்லாம் படைத்தான், இறைவன் எதை எதையெல்லாம் படைச்சான்னு நமக்கு தெரிஞ்சிடுது. அப்போ இந்த ஆடு மாடு ஒட்டகம் இவைகளெல்லாம் அறுத்து நம்மளும் சாப்பிடணும், பிரத்தியாருக்கு சாப்பிடணும். அப்போ இது வந்து எல்லாரும் செய்கிறது தான். இப்போ பர்டிகுலராக முஸ்லீம்கிட்ட தான் பிரச்சனையை உருவாக்குறாங்க. முஸ்லீம்கிட்ட தான் பிரச்சனை, மாட்டை சாவடிக்கிறான், மாட்டை அறுக்கிறான், இப்படி போட்டு பிரச்சனையை உருவாக்கி நிறையா கலகங்களும் பிரச்சனையும் பண்ணுறாங்க. அப்போ அதே இந்துக்களில் என்வி இருக்காங்களா இல்லையானுங்கிறது நீங்கள் பாருங்கள். இப்போ இதை அறிவுபூர்வமாக யோசனை பண்ணுவோம். இப்போ அறிவுபூர்வமாக யோசனை பண்ணும்போது ஒரு 200 கோடி மக்கள், 20% மக்கள் என்வி, 80% என்வி. இப்போ என்விக்காரன்லாம் வியை தான் சாப்பிட்ணுன்னா விக்காரன் செத்துருவான், அவனுக்கு உணவே கிடைக்காது. 80 20ஓட சேர்ந்துன்னா 100% வி வெஜிடேரியனாக சாப்பிட்ணும். அப்போ வெஜிடேரியன் பத்தாது. அப்போ பத்தாதுங்கும்போது இவனுடைய வாழ்க்கையும் சாவர நிலைமைக்கு தான் வந்துடும். சரி, இப்போ இந்த 80% என்விக்காரனும் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு 3 மாதத்துக்கு அதே அதிகம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 மாதத்துக்கு நாங்கள்லாம் வீக்காரங்கள் வெஜிடேரியன் வந்து எங்களை குறை சொல்கிறாங்க. அப்போ குறை சொல்கிறதால நாங்கள் என்விலேருந்து சாப்பிடாம ஆடு மாடு கோழி இதெல்லாம் சாப்பிடாம நாங்கள் 3 மாதம் கட்டுக்கோப்பாக இருக்கிறோன்னு ஒரு கட்டுக்கோப்பு பண்ணி எல்லாரும் இதை அறுக்காமல் இருந்தாங்கன்னு வைங்க, என்விக்காரன் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த மனித சமூகம் செத்துப்படும். என்ன செத்துப்படும்னு சொன்னீங்கன்னா, ஆமாம் செத்துப்படும். ஏன்னு நமக்கு முன்னாடி விளைச்சல் நிலம் இருக்குது பாருங்கள், விளைச்சல் நிலம் எது அக்ரிகல்ச்சர், அதில் வந்து களை எடுப்பாங்க.
ஏன் களை எடுக்கிறாங்கன்னா அப்போ தான் விளைச்சல் வந்து அழகாக நல்லாயிருக்கும். இப்போ மரத்தில் வந்து சில பேர் வந்து அந்த கிளையெல்லாம் வெட்டுவாங்க. ஏன்னா அது நல்லா துளுக்கும், அது நல்லா செழிப்பாக வரும். அப்போ அதை களை எடுப்பது போல தான் அல்லாஹ் சொல்கிறான், உனக்கு நான் ஆடு மாடு ஒட்டகம் இவைகளை நான் உனக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கிறேன், இவைகளை நீ அறுத்து நீனு சாப்பிடு, பிறராக்கும் பிறத்தியாருக்கும் சாப்பிட கொடுங்குறான். இப்போ நாம் சாப்பிடாம விட்டுட்டோம்னா இறைவன் பெர்மிஷன் கொடுக்குறான். இப்போ இந்த மனுஷனுக்காக பயந்து நாம் வந்து வெட்டாமல் விட்டோம்னு வைங்க. அப்போது இன்றைக்கி எத்தனை கோடி மக்கள் இருக்காங்க? 800 கோடி மக்கள். அதில் 600 கோடி மக்கள் என்வி நான் வெஜிடேரியன். இப்போ இந்த 600 கோடி மக்களுக்கும் ஒரு நாளைக்கு 200 கோடி 200 கோடி என்வி வந்தாகணும். அது ஆடோ மாடோ ஒட்டகமோ கோழியோ ஏதோ. அப்போ என்வி சாப்பிட்ற 600 கோடி பேருக்கு 200 நீ அறுக்கணும். இப்போ இந்த 200 கோடி ஜீவராசியை நீ அறுக்கலன்னு ஒரு நாளைக்கு 200 கோடி அறுத்தாகணும். ஒரு நாளைக்கு நீ 200, ஏன்னா 600 கோடி சாப்பிடணும். சரி, உன் ரேஷியோவில் 100 கோடியே வச்சுக்க. அப்போ 100 கோடி பிராணிகளை நீ அறுக்கணும், நீ அப்படி களை எடுக்கணும். அப்படி நீ அறுக்காவிட்டால் ஒரு நாளைக்கு 100 கோடினா ஒரு மாதத்துக்கு எத்தனை கோடி, ஒரு வருஷத்துக்கு எப்படி கூட்டிப்பாரு, ஜனத்தொகையை விட இதுகள் பெருகிடும். அப்போ நீ உன் வீட்டு வாசலை வாழ முடியாது. உன் வீட்டில் நீ பாத்ரூம் இருந்து நீ உன்னுடைய மோஷனு உன்னுடைய யூரின்லாம் நீ தான் சுத்தம் பண்ணுற. ஆனால் இவைகளை நீ அறுக்கலைன்னா உன் வீட்டில் இவைகள் வளர்ந்துச்சுனாக்கா இவைகளோட மோஷனு இவைகளோட யூரினையும் நீ சுத்தம் பண்ணுறதுக்கு உன் காலம் இருக்கும். அடுத்தது உன் வீட்டை விட்டு நீ ரோட்டில் போக முடியாது. ஏன்னா டிராஃபிக் ஜாம் ஆகும். எது டிராஃபிக்? இப்போவே மாடை கொண்டு அடிபட்டு சாவுறான். எத்தனையோ பேர் இன்றைக்கி மாட்டில் வந்து அடிபட்டு சாவுறான். மாடு ரோட்டில் இருக்குது, மாடு ரோட்டில் இருக்குதுன்னு சொல்கிறான். அப்போ இந்த மாடுகளையும் ஆடுகளையும் இவைகளை நீ அறுக்கலைன்னா இவைகளை அனைத்து ரோட்டுக்கு வந்துருச்சுன்னா நீ எப்படி உன் இடத்துல உன் ஆஃபீஸுக்கு போவ, உன் இடத்துல சட்டசபைக்கு எப்படி போவ, உன் இடத்துல பார்லிமெண்ட்டுக்கு எப்படி போவ? எங்கேயும் போக முடியாது. சட்டசபை பார்லிமெண்ட்டில் ஆடு மாடாக தான் இருக்கும். சட்டசபை பார்லிமெண்ட் எல்லாம் இதாக இருக்கும், ஆடு மாடாக இருக்கும், மனுஷன் இருக்க மாட்டான். ஏன்னு கேட்டால் மனுஷனை விட இந்த ஜீவராசிகளுடைய பெருக்கம் அதிகம். மனுஷனுடைய ஜீவராசி, மனுஷனை விட ஜீவராசி அதிகம். நீ வந்து கால்குலேஷன் பண்ணிப்பாரு, ஒரு நாளைக்கு எத்தனை மனுஷன் புள்ள பிறக்குதுன்னு பாரு, அது ஆணோ பொண்ணு பிறக்குதுன்னு பாரு, எத்தனை ஆடு மாடு பிறக்குதுன்னு பாரு. கூட்டி பார்த்தா இவைகளை விட மனிதரை விட இவைகளுடைய எண்ணிக்கை தான் அதிகமாகும். அப்போ இறைவன் சொல்கிறான், லாஜிக்காக சொல்கிறான், இவைகளை அறுத்து பலி இடுங்கிறான். இப்போ அறுக்கிறதுக்கு நமக்கு மனசு கஷ்டமாக்குது, ஒரு இதாக இருக்குது, என்னடா அப்படின்னு நினச்சாக்க இறைவன் சொல்கிறான், இதை நான் தாண்டா படைச்சேன், இதை நான் தான் உனக்கு கொடுத்தேன், ஆகையினால் என் பெயரை கொண்டு அருங்கிறான். என் பெயரை கொண்டு அறு, நீ ஏன் மனசு கஷ்டப்படுற, நான் தானே உனக்கு கொடுத்தேன். ஏன்டா அல்லாவுக்கு அந்த லாஜிக்கு தெரியும், இதை அறுக்கலைன்னா நீ செத்துருவ, நீ செத்துருவ. அப்போ என்னுடைய படைப்பாகிய உனக்கு இன்னும் ஒரு படைப்பை அந்த ஜீவராசிகளையும் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு செடி கொடிகளும் உயிரோடு இருக்குது, ஆடு மாடுகளும் உயிரோடு இருக்குது. இதை களை எடுத்து தான் ஆகணும். அப்படி எடுக்காவிட்டால் நம்முடைய பாடு கஷ்டம், நம்மால் வாழ முடியாது. அந்த ரெண்டாவது வந்து நரபலி. நரபலினா என்னென்னா, இறைவனுடைய வணக்க மெத்தேடு வந்து ஒவ்வொரு சமுதாயம் ஒரு மெத்தேடில் வணங்குவாங்க. அதாவது எப்படி வணங்குவாங்க, விசில் அடித்து வருவாங்க, அந்த இறை ஆலயத்தை சுற்றி வருவாங்க, இப்படிலாம் செய்வாங்க, கை தட்டுவாங்க, இதெல்லாம் வணக்கமாக வைப்பாங்க. ஆனால் வணக்கத்தில் உச்சக்கட்ட வணக்கம் எதுனாக்கா, ஆதி காலத்தில் இப்போவும் நடக்குது, ஒன்று ரெண்டு இடத்துல நடக்குது. ஆதி காலத்தில் தன்னுடைய குடும்பத்தில் உள்ள மூத்த பிள்ளையை தான் நரபலி கொடுக்கணும். இதை நரபலி கொடுக்கறது மத குருமார் தான் சொல்கிறாங்க. உன் பிள்ளைய நரபலி கொடுத்தா நீ நல்லா வாழ்வ, உன் வியாபாரம் செழிப்பாக இருக்கும், அது ஆகும் இதாகும்னு சொல்லணும். அந்த நரபலி என்பது உச்சக்கட்டமாக கடவுளுடைய வணக்கத்தை கொண்டு போயிட்டான். இவன் என்ன சொல்கிறான், இந்த கடவுளுக்கு நீ நரபலி கொடு, உன் பிள்ளைய கொடு, அப்போ கொடுத்தாதான் நீ சுபிட்சமாக வாழ முடியும். ஒன்று போனால் 4 வாழலாம், 5 வாழலாங்கிறான். அப்போ நரபலிக்கு மனுஷன் துணிந்துட்டான். அப்போ தான் இறைவன் ஆபிரகாம் என்ற இறை தூதரையும் அவருடைய மகனார் இஸ்மாயிலையும் நமக்கு ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு படிப்பினை கொடுக்குறான். அப்போ இப்ராஹிம் நபி காலத்தில் வந்து நரபலி உண்டு. அப்போ இப்ராஹிம் நபி என்ன செய்றார், அல்லாஹ்வுடைய வணக்கம், இறை வணக்கத்துக்கு உச்சக்கட்டம் நரபலின்னு சொல்லி தன்னுடைய மகனை கொண்டுட்டு போய் அறுக்க போகிறாரு. அப்போ தான் இறைவன் சொன்னான், அடே இதெல்லாம் இறை வணக்கம் இல்லை, இந்த நரபலிலாம் இறை வணக்கம் இல்லை, இதை நான் இன்னையிலேருந்து கண்டம் பண்ணுறேன், வானா இதே வானா. ஆகல உங்களை இப்ராஹிமே உங்களை வைத்து இந்த உலக மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன், உங்கள் மகனை நீங்கள் அறுக்காதீர்கள், அதற்கு ரூபா நான் கொடுத்த அந்த ஆடையோ மாடையோ ஒட்டகத்தை அறுத்து நீங்களும் சாப்பிடுங்கள், உங்கள் மற்றவர்களுக்கும் கொடுங்க. இந்த ஆடு மாடுடைய இறைச்சியோ இரத்தமோ இறைவனை அடையாது. இறைவன் சொன்ன கட்டளைப்படி நீ அறுக்கிற பாரு, அதுதான் இறைவன் பார்ப்பான் அப்படின்னு அதான் தக்குவாங்கிறான். தக்குவாங்கிறது என்னன்னா, இறைவன் எதை சொன்னானோ அதை செய்கிறது, இறைவன் எதை ஏவுனானோ அதை ஏவுறது, அதை செய்கிறது. அப்போ இறைவன் சொன்னால் தன்னுடைய திருநாமத்தை கொண்டு அதை அறு. அப்போ அல் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு இறைவா நீ மிகப்பெரிய, நீ கொடுத்த பெர்மிஷனை கொண்டு அறுக்கிற, நீ எங்களுக்காக கொடுத்த இந்த ஜீவராசிகளை நாங்கள் அறுக்கிறோம், இந்த ஜீவராசிகளை செடியிலேருந்து பிடுங்குறோம், சாப்பிட்றோம், எல்லாம் உயிரோடு உள்ளதுதான். அப்போ ஒன்றை கொண்டு தான் ஒன்று வாழுது. ஒரு பெரிய மீன் சின்ன மீனை பிடிக்கும், ஒரு பெரிய மிருகம் சின்ன மிருகத்தை பிடிக்கும். அதை பாவம்னா இதுதானே பாவம். அப்போ பாவம் புண்ணியம்லாம் நம்ம கணக்கில் பார்க்கக்கூடாது, நம்மை படைத்த இறைவனுடைய கணக்கில் பார்த்தீங்கன்னாக்கா தெளிவாகும். இதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ உலகத்தில் ஜீவராசிகள் வாழ்வதற்கு இன்னும் ஒரு ஜீவராசிகள் அவசியமாகுது. அந்த ஜீவராசிகளை நாம் சாப்பிடாமல் விட்டால் அந்த ஜீவராசிகள் நம்ம ஜீவராசியை நம்மளை சாப்பிட்ருவோம். அடுத்தது இறை வணக்கம். இறை வணக்கம் என்பது நரபலி கிடையாது என்பது இறைவன் வந்து சுட்டி காட்டி ஒரு தூதரும் தூதருடைய மகனும் அவரும் தூதர் தான், அதை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் ஆக்கி இந்த நரபலி இறைவன் கண்டம் பண்ணிட்டான். அதை மட்டும் ஆக்கியிருந்தாலும் நீங்கள் இன்றைக்கி நம்ம உங்கள் குடும்பத்தில் முதல் புள்ளியை க்ளோஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ இதுக்குத்தான் இறைவன் சொன்னால், நான் உங்களுக்கு நேர் வழி காட்டினேன், அந்த நேர் வழி காட்டிய இறைவனை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள், அந்த நேர் வழி காட்டிய இறைவனை நீங்கள் சங்கைப்படுத்துங்கள், அந்த நேர் வழி காட்டிய இறைவன் பக்கம் மக்களை அழையுங்கள். அப்போ எப்படி சொல்கிறான் பாருங்க இறைவன். அப்போ இது அதுதான் ஹஜ்ஜு. இந்த ஹஜ்ஜுங்கிற நாள், இந்த குர்பானிங்கிறது ஆடு மாடு ஒட்டகம்லாம் நம்ம அறுக்கிறோம் பாருங்களா, இதெல்லாம் வந்து அவசியம் என்பதை இந்த நாளில் நமக்கு வந்து வெளிப்படுத்தி காட்டுறான். அப்போ ஒவ்வொரு நாளும் நாம் அறுத்து தான் சாப்பிடணும், வேறு வழி இல்லை. நீ வேணால் இருந்து பாரு, கொஞ்ச நாளைக்கு இருந்து பாரு, இல்லை ஒரு சட்டத்தையே போட்டு பாரு, உலகமே இருக்காது, உலகமே இருக்காது. ஏன்னா அவ்வளவு ஜீவராசிகள் இறைவன் வந்து டபுள் ட்ரிபிள், ஒரு ஆடு எத்தனை குட்டி போடும், ஒரு மாடு எவ்வளோ போடும், இதெல்லாம் நீ கணக்கு பற்றின நம்மளோட அதிகமாகிடும், நம்மளோட அதிகமாகிடும். உலகத்தில் வந்து மனுஷன் வாழ மாட்டாங்க, மிருகங்கள் தான் வாழும். ஆகவே எதை இறைவன் செய்ய சொல்கிறானோ அதை செய்கின்ற நமக்கு வந்து இறைவனு புறத்தில் தான் செய்கிறோம், நம்மளா செய்யலை. பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் எங்களுக்கு அறிவை கொடுத்து இவைகளை எங்களுக்காக வசப்படுத்தி கொடுத்தது, இவைகளை அறுத்து எங்களை சாப்பிட்டு உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் கொடுக்க சொன்னானே, அப்படிப்பட்ட நாள் தான் இந்த ஹஜ்ஜுடைய நாள். இதெல்லாம் வந்து விஞ்ஞானபூர்வமில்ல, உண்மையான நம்ம வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கைக்கு ஏற்றுக்கொள்ள நடைமுறை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அப்போ நடைமுறை நம்மளை சார்ந்தவங்க, நம்மளை சாராதவங்க, அவங்க வெஜிடேரியன், நம்ம என்வி, இல்லை நம்ம வி, அவங்க நான் வி. இவங்களுக்கு மத்தியில் இருப்பது செடி கொடி தாவரங்கள், இவங்களுக்கு மத்தியில் வந்து ஆடு மாடு ஒட்டகங்கள். இதை வச்சுக்கிறது வைக்காது எல்லாம் யாருடைய விருப்பம்னா இறைவன் நம்ம கொடுத்த கட்டளை. இந்த கட்டளைப்படி வாழ்ந்தீங்கன்னா சுபிட்சமாக வாழலாம். அப்படி இல்லை இந்த கட்டளைப்படி வாழல, இது தப்பு தான் எங்கள் மனசுக்குன்னு விட்டு பாருங்கள், ஒரு 3 மாதம் விட்டு பாருங்கள், உலகம் சம்பித்து விடும். ஆகவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்தில் வந்து நாம் வந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அதனால் முஸ்லீமாக இருக்கிறான் அவன் இருக்கிறான்னா பாகுபாடு நினைக்காதீங்க. எல்லா மக்களும் இருக்கிறாங்க. இங்கே முஸ்லீமாக இருக்கிறான், அமெரிக்காவில் யார் இருக்கிறா, ஆஸ்திரேலியா யார் இருக்கிறா, சிலோனில் யார் இருக்கிறா, இதை சிந்தி பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு கூட்டாம்போக்கில் ஒரு நம்பிக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு அவரை கோபத்தை உண்டாக்கிட்டு வெஞ்சன்ஸை உண்டாக்கிட்டு வன்மையை உண்டாக்கிட்டு வாழ்க்கை வாழக்கூடாது. சத்தியப்படியும் லாஜிக்கப்படியும் இறைநாட்டப்படியும் நாம் வாழக்கூடிய மக்களாக ஒரு நேர்வழி காட்டான். இதான் நேர்வழி. ஹாதா சிராத்தின் முஸ்தகீம், இதான் நேர்வழி. இந்த நேர்வழிப்படி வாழக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் நம் அனைவரையும் ஆக்கி வைத்த இறைவனுக்கு நாம் நன்றி செல்லக்கூடிய நாள் தான் ஒன்று கூடும் ஹஜ்ஜுடைய நாள் என்று கூறி நிறைவு வாகிறதவன அனிலம்துல்லா ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.